ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்தாரில் ஸ்போர்ட் டேக்காக வேண்டி மெரியல் வாட்டர் பார்க்கில் ஒரு நாள் ஃப்ரீ என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. நாமளும் அப்படியே கிளம்பி போனால் நல்ல க்ரௌடாக இருந்துச்சு. அப்படியே அடிச்சு பிடிச்சி அப்படியே உள்ளுக்கு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போனால் வாட்டர் ஸ்லைடு கிட்ஸுக்கான நிறைய ஃபன்னு இருந்துச்சு, நல்ல என்ஜாயபிளாக இருந்துச்சு. இந்த வாட்டர் பார்க்கில் நார்மல் டேயில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நானும் கிளம்பி வந்துட்டேன். இங்கே வந்து கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, அடல்ட்ஸ்க்குமே என்ஜாய் பண்ண இந்த இடத்துல. கத்தாரில் இருந்தீங்கன்னா இந்த வாட்டர் பார்க்கு எத்தனை பேர் விசிட் பண்ணிக்கங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏனெண்டா இப்போ இவங்களோட ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஃபேமிலி பேக்கேஜ் காம்பவுண்ட் சொல்கிறாங்க. 5 அடல்ட் 2 சில்ட்ரன் போயிலுமான்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸ் தேவைண்டா இவங்களோட வெப்சைட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. 7 மணி இந்த வீக்கெண்ட் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் இங்கே போனது வேர்ல்டுலேயே பிக்கஸ்ட் வாட்டர் ஸ்லைட், அதை ட்ரை பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, நல்ல க்ரௌடாக இருந்துச்சு. அதால வந்து எல்லாத்தையும் ட்ரை பண்ணலாம் போயிட்டு. காலையில் 10:30க்கு ஃபேமிலியோட அங்கே போனால் நல்ல என்ஜாயபிளாக நல்ல ஃபன்னாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். டைம் போனதே விளங்கல. நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் இந்த வீக்கெண்ட் ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க கடையை சாத்தப்புறம் கிளம்புங்கன்னு சொல்லி. அப்படியே திரும்பி பார்த்தா 5 மணி ஆயிட்டு. டைம் போனதே விளங்கல. நல்ல ஃபன்னாக நல்ல என்ஜாயபிளாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த வாட்டர் பார்க் போய்க்கிங்களா? எத்தனை வாட்டி போய்க்கிங்க? எந்த வாட்டர் ஸ்லைட் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ சேவ் பண்ணி வைங்க. இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.